Welcome to Varshini Vlog. Varshini Vlogல chutney சீரீஸில் தேர்டு ரெசிபிங்க மாங்காய் தேங்காய் சட்னி எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ரொம்ப கனிஞ்ச மாங்காய் இல்லை, ரொம்ப காயான மாங்காவும் இல்லாமல் கனிய போகிற மாங்காயை பார்த்து எடுத்திருக்கேங்க. அது ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு மாங்காய்க்கு அரை கப் அளவு தேங்காய் தேங்காய் குட்டி குட்டி பீசஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஆறு வரமிளகா எடுத்திருக்கேன் உரப்புக்கு. உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னா ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. எனக்கு அந்த புளிப்புக்கு அது வந்து ஈடு கொடுக்கணும், அதனால நான் ஆறு வரமிளகா எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, அப்புறம் கடலை, நிலக்கடலை. இது வந்து வறுத்த நிலக்கடலை, உப்பு போட்டு வறுத்தது. இதுதாங்க தேவையான பொருட்கள். இனி எப்படி செய்யணுங்கிறது பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நான் நார்மல் ரிஃபைண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு தான் எண்ணெய் விட்டுருக்கேன். இல்லாட்டி ஒரு டேபிள் ஸ்பூன் சொல்லலாம். உளுத்தம் பருப்பு எடுத்த கடலை பருப்பு எடுத்த வரமிளகா, அதோட பெருங்காயத்தூள் ஒரு பன்னெண்டு பிஞ்சுங்க பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அது டைஜஷனுக்கு, செரிமானத்துக்கு ரொம்ப நல்லதுங்க, சேர்த்துருக்கேங்க. இது ஃபஸ்ட்டு போட்டு இந்த எண்ணெயில் நல்லா சவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப சின்ன தீயில தாங்க வச்சுருந்தேன், வெரி லோ ஃப்ளேம். அதில் வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆச்சுங்க. இதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பண்ணியிருக்கேன்னா எல்லாம் நம்ம வந்து ஆற வச்சுட்டு தான் அரைக்க போகிறோங்க. அதனால் நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரு பாயிண்ட் சொல்ல இருக்கு. இந்த கடலை வந்து நீங்கள் பச்சை க வேர்க்கடலை எடுத்திருந்தீங்கன்னா இந்த வருத்தம் இல்லையா, உளுத்தம்பருப்பு கடலை பருப்பு, அந்த ஸ்டேஜில் பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் அப்போ நீங்கள் வறுத்துருக்கணும். நான் எடுத்தது உப்பு போட்டு வறுத்த வேர்க்கடலை, அதனால ஜஸ்ட் அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். இனிமேல் நமக்கு வந்து நான் கல்லுப்பு சேர்க்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலை அது மூணு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்திருக்கேங்க. தண்ணியே சேர்க்கக்கூடாது, இப்படி பவுடர் மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம மாங்காய் மாங்காய் ரெண்டையும் சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. நான் கல்லுப்பு தான் சேர்க்க போகிறேன். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தண்ணி விடாமல் கிரைண்ட் பண்ணிட்டு வரேங்க ஃபர்ஸ்ட். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. இனிமே கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நம்ம வந்து ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சிடலாம். அப்புறம் கடைசியில் உரப்பு சேர்த்துக்கலாங்க. நான் பசங்களுக்கு கொடுக்கறதுனால வத்த மிளகா ஃபஸ்ட்டு சேர்க்காம நான் இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அவங்களுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் வத்த மிளகா சேர்த்து அரைச்சிட்டு காமிக்கிறேங்க.
ஒரு கால் கிளாஸுக்கும் கம்மியான அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்தா போதுங்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி தேவைப்பட்டதுங்க. மொத்தம் நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி தேவைப்பட்டதுங்க. கோர்ஸாக கூட அரைச்சிக்கலாம். நல்ல மையா பொட்டுக்கடலை சட்னி மாதிரி நல்ல மைய வச்சு அரைச்சின்னு வந்துட்டேங்க ஃபைனாக. இது நான் கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கிட்ஸுக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் உரப்பு போட்டு அரைச்சி காமிக்கிறேங்க. மூணு ஸ்பூன் அளவு நான் கிட்ஸுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. அந்த மிச்சம் இதில் இந்த ஆறு வத்த மிளகா இதில் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து தாளிச்சிருக்கேங்க. கருவேப்பிலை இருந்தால் அது கூட போட்டுக்கலாம். நான் பெருங்காயத்தூள் ஃபஸ்ட்டே சேர்த்துட்டேன், அதனால தான் இப்போ சேர்க்கலை. இது வந்து நான் கிட்ஸுக்குள்ள அந்த mango சட்னி, பெரியவங்களுக்குள்ள mango சட்னி ரெண்டுமே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மையா அரைச்சிட்டு வச்சுருக்கேங்க. ஃபுல் ப்ராசஸ் சொல்லியாச்சு. இப்போ தாளிப்பு மட்டும் இது ரெண்டுலேயுமா ஹாஃப் ஹாஃபாக ஷேர் பண்ணி விட போகிறேங்க. போதும், எனக்கு கொஞ்சம் சட்னி தானே. செஞ்சு பாருங்க, ஹெல்த்தியும் கூட. mango அப்படியே சாப்பிட்றதுக்கு பதிலாக mango சீசனில் இல்லாட்டி நார்மலாக நம்ம mango வாங்கும்போது ஃபுல் ரைட்டு mango வாக இருக்கக்கூடாது. அந்த ப்ராசஸில் இருக்கும்ல, காயிலேருந்து மாங்காயை மா மாம்பழமாக மாறுற அந்த ப்ராசஸில் இருக்கிற அந்த மாதிரி mango வில் செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு இதே அளவுகளோட பிடிச்சிருந்ததுதானா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் நெய்பர்ஸோட கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக Varshini Vlog-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.